ஒரு பெரிய கிராமத்தில் ஒரு திருடன் இருக்கான். அவன் எப்பவும் சின்ன சின்ன திருட்டுகளை செஞ்சு சுற்றிக்கிட்டு இருப்பான். எந்த வேலைக்கும் போகாமல் சோம்பேறியாக இருந்த அவனுக்கு திருடுறது மூலமாக கிடைக்கிற பணத்தில் சாப்பிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்தான். அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் ஒரு அரசர் அந்த பகுதியில் நடக்கிற திருட்டு பற்றி கேள்விப்படுறாரு. ஒரு புத்திசாலியான தளபதியை அந்த பகுதிக்கு காவலாக போடுறாரு. புதுசாக தளபதி அந்த பகுதிக்கு வந்ததும் எல்லா பக்கமும் படை வீரர்களை காவலுக்கு போடுறாரு. அதனால் திருடனுக்கு பெரிய தொந்தரவாக போயிடுச்சு. இது நாள் வரை எந்த தொந்தரவும் இல்லாமல் திருட்டு வேலை செஞ்சுக்கிட்டு சுகமாக வாழ்ந்த திருடனுக்கு திருட முடியாமல் போயிடுச்சு. அதனால் என்ன செய்யறதுன்னு நினச்ச அவன் ஒரேடியாக நிறைய பொண்ணும் பொருளும் திருடிக்கிட்டே இந்த ஊரை விட்டு வெளியேற முடிவு செய்கிறான். அதனால் பக்கத்தில் இருந்த கோவிலுக்குள்ள சாமியார் மாதிரி தாடி மீசையெல்லாம் ஒட்டிக்கிட்டு போய் நிறைய நகைகளையும் பாத்திரங்களையும் திருடிடுறான். திருட ராத்திரியோட ராத்திரியாக அந்த ஊரை விட்டு ஓடியே போயிடுறான். ரொம்ப தூரம் ஓடி வந்த அந்த திருடன் ஒரு சின்ன கிராமத்தை வந்து அடையிறான். அங்கே இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தில் திருடிக்கிட்டு வந்த பொருளை எல்லாம் மறைச்சு வச்சிடுறான். ரொம்ப தூரம் ஓடி வந்ததால் ரொம்ப சோர்ந்து போயிடுறான். அவன் அந்த ஆலமரத்திலேயே படுத்து தூங்கிடுறான். மறுநாள் காலையில் தாடி மீசையோட அவனை பார்த்த அந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் அவனை பெரிய சாமியார்னு நினச்சிடுறாங்க. அதனால அவன்கிட்ட வந்து ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. அவனுக்கு அப்பதான் புரியுது, அடடா இது நல்ல யோசனையாக இருக்கேன்னு. இந்த ஊரில் ஒளிஞ்சிக்கிட்டு திருடிட்டு வந்த பொருட்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று சாப்பிட்டுட்டு இருக்கலாம்னு முடிவு செய்கிறான். அன்னையிலிருந்து அவனை நிறைய பக்தர்கள் தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. வந்தவங்க எல்லாரும் அவனுக்கு சுவையான உணவும் பரிசு பொருட்களையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமான அந்த திருடன் அங்கேயே தன்னோட வாழ்க்கையை தொடங்கினான். கொஞ்சம் கொஞ்சமாக தனக்கு கிடைச்ச பரிசு பொருட்களை விற்று அந்த மரத்தை ஒட்டியே ஒரு குடிசையும் கட்டிக்கிட்டு வாழ்க்கையை தொடங்குறான். ஆனால் திருடனை பிடிக்க வந்த தளபதி கோவிலை திருட்டு நடந்ததுக்கு அப்புறமா நிறைய திருட்டு நடக்காத கவனிக்கிறாரு. புத்திசாலியான அவர் அப்போ இங்கே வந்து இருந்த திருடன் வேற ஊருக்கு போயிட்டான்னு முடிவு செய்கிறாரு. அப்போதான் ஒற்றர்கள் மூலமாக பக்கத்து கிராமத்தில் ஒரு புது சாமியார் வந்திருக்கிறதையும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க நிறைய கூட்டம் கூடுறதையும் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே தன்னோட காவலாளிகள் சில பேர்கிட்ட பயணிகள் மாதிரி உடை அணிய வச்சு அந்த சாமியாரை மாறு வேஷத்தில் போய் பார்க்குறாங்க. இந்த சாமியார் எப்போ இந்த ஊருக்கு வந்தாருன்னு விசாரித்த தளபதிக்கு கோவிலில் திருட்டு போன நாளோட அது சரியாக பொருந்துனதுனால நிறைய கேள்விகளுக்கு விடை கிடைக்குது. இந்த சாமியாரை நம்ம திருடன்னு சொல்லி சோதனை போட்டால் தங்களோட நம்பிக்கையை குலைக்கிறதா நினச்ச கிராமத்துக்காரங்க நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அப்புறம் இந்த சாமியாரை விசாரிக்கவே முடியாதுன்னு அவர் மனசில் படுது. அதனால் ஒரு பெரிய தந்திர திட்டத்தை போடுறாரு தளபதி. ஒரு நாள் ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி சாமியார்கிட்ட போன தளபதி, அடடா இந்த சாமியாரா, இவர்கிட்ட நான் ஏற்கனவே ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன், என்னோட திருட்டு போன உலக்கையை மீட்டு கொடுக்க சொல்லி வேண்டினேன். உடனே வீட்டுக்குள்ளே போய் மந்திரம் போட்டு என்னோட உலக்கையை மீட்டு வர வச்சு கொடுத்தாரு அப்படின்னு எல்லா பக்தர்கள் முன்னாடி சொல்லிடுறாரு. உடனே கூட்டத்தில் இருந்த பக்தர்களுக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. அப்போதான் மாறு வேடத்தில் இருந்த இன்னொரு காவலாளி, ஐயா எங்கள் கிராமத்தில் இருந்த கோவிலில் சாமியோட கிரீடம் காணாமல் போயிடுச்சு, அதை வர வச்சு கொடுங்கன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட கூட்டத்தில் இருந்த பக்தர்கள் எல்லாரும் அடடா நம்ம கண்ணு முன்னாடியே சாமியோட சக்தியை பார்க்க போகிறோமேனு ஒரே ஆவலாக ஆகிடுறாங்க.
ஆனால் திருடனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அடடா, இது என்ன சோதனை! இப்போ இவங்களுக்கு அந்த கிரீடத்தை வர வச்சு கொடுத்தாகணும், இல்லைன்னா தனக்கு சக்தி இல்லைன்னு தான் போலியானவன்னு சொல்லி அடித்து துரத்திடுவாங்க. அதனால் தான் திருடிக்கிட்டு வந்த கிரீடத்தையும் நகைகளையும் ஒளிச்சு வச்சிருந்த இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்து எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிடலான்னு நினைக்கிறாரு. உடனே குடிசைக்குள்ளே போன அந்த போலி சாமியார் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா காணாமல் போன கிரீடத்தோட வெளில வர்றாரு. அதை பார்த்த எல்லா பக்தர்களும் ஒரே பரவசமாக போயிடுறாங்க. எல்லாரும் இந்த சாமியாரோட சக்தியை பார்த்தீங்களான்னு சொல்லி அவரை புகழ்றாங்க. அந்த கிரீடத்தை வாங்கி பார்த்த காவலாளி அது காணாமல் போன கிரீடம் தானே உறுதிப்படுத்திக்கிட்டு சாமியார்கிட்ட வர்றாரு. வந்தவர் அவரோட தாடியை பிடிச்சி இழுக்கிறாரு. தாடி கையோட வந்துடுது. அப்பதான் எல்லாருக்கும் புரியுது, அடடா இவர் உண்மையாவே சாமியார் இல்லை போலின்னு. தன்னோட வேஷம் வெளிப்பட்டதால ஓடி போக பார்க்குறான் அந்த திருடன். ஆனால் மாறு வேஷத்தில் வந்த மற்ற காவல்காரங்க அவனை மடக்கி பிடிச்சு தளபதி கிட்ட இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. அப்பதான் தன்னோட வேஷத்தை கலைக்கிறாரு தளபதி. என்ன நடக்குதுன்னு ஆவலோட பார்த்துக்கிட்டு இருந்த கிராமத்துக்காரங்க கிட்ட யார் என்னன்னு விசாரிக்காம யார் வந்தாலும் சாமியாரை ஏற்றுக்கிறது, இந்த உங்களோட அறியாமையை நினச்சி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட எல்லாரும் வெட்கி தலை குனிகிறாங்க.